அனைவருக்கும் வணக்கம். கோவை மாவட்டம் கிணத்துக்கடவு அருகே தாமரைக்குளத்தில் உள்ள அரச மரத்து விநாயகர் கோயில் வீதியில் வசித்து வருபவர் தான் தேவா. இவருக்கு 30 வயசாகுது. இவர் பெயிண்டராக வேலை செஞ்சுட்டு வராரு. இவருடைய மனைவி தான் இந்திராணி. இவங்களுக்கு 26 வயசாகுது. இந்த தம்பதிகளுக்கு 3 வயதில் ஒரு அழகான ஆண் குழந்தையும் உள்ளது. இந்திராணியுடைய அம்மாவின் தங்கையின் கணவர் தான் வினோத்குமார். இவருக்கு 41 வயசாகுது. அதாவது ஒரு வகையில் இந்திராணிக்கு இவர் சித்தப்பா முறையாகும். இவர் ஒரு ஹோட்டலில் வேலை செஞ்சுட்டு வராரு. என்னதான் இந்திராணி கணவன் குழந்தைகளோட சந்தோஷமாக வாழ்ந்து வந்தாலும் அவங்களுக்கு தாம்பத்திய வாழ்க்கையில் போதிய இன்பம் கிடைக்கல. இதனால் கணவன் வேலைக்கு சென்ற பிறகு வீட்டில் தனிமையில் இருக்கும்போது அவங்க தனிமையில் இன்பம் காண்பதையே வழக்கமாக வச்சிருந்திருக்காங்க. முறையற்ற செயல்களை செய்வதையே வழக்கமாக வச்சிருந்திருக்காங்க. அவ்வப்போது தான் சித்தப்பா வேலை செய்யக்கூடிய ஹோட்டலிருந்து உணவும் ஆர்டர் பண்ணி சாப்பிடுவதையும் வழக்கமாக வச்சிருந்திருக்காங்க. அவருடைய சித்தப்பாவும் அடிக்கடி இந்திராணியோட வீட்டுக்கு வந்து அந்த சாப்பாடை கொடுத்து விட்டு செல்வதையும் வழக்கமாக வச்சிருந்திருக்காங்க. இப்படியே நாட்களும் சென்று கொண்டிருந்திருக்கு. ஒரு நாள் இந்திராணி தன்னுடைய சித்தப்பாவின் ஹோட்டலில் உணவு ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அந்த சமயத்தில் அவங்க தனிமையில் பெட்ரூமில் இன்பம் கண்டுட்டு இருந்திருக்காங்க. அப்போ பார்த்து வினோத்குமார் வீட்டுக்கு வர அவர் சாப்பாடை கொடுக்கறதுக்காக வீட்டுக்குள்ளே வரும்போது பெட்ரூமில் முனங்கல் சத்தம் கேட்டிருக்கு. என்னடா இது பெட்ரூமில் முனங்கல் சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லி அவர் கதவு திறந்து பார்க்கும்போது அங்கு இந்திராணி இருந்த கோலத்தை பார்த்து வினோத்குமார் அதிர்ச்சி அடைந்திருக்காரு. இந்திராணியும் தான் இருந்த கோலத்தை சித்தப்பா பார்த்துட்டாரு அப்படின்னு சொல்லி அவங்களும் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. ஆனால் அதன் பிறகுதான் ரெண்டு பேருக்குமே ஒரு விபரீதமான எண்ணம் தோணியிருக்கு. அதாவது சித்தப்பான வினோத்குமார் இந்திராணி தன்னுடைய மகள் முறை என்பதையும் தாண்டி அவளுக்கும் ஒரு ஆண் துணை தேவைப்படுது அப்படிங்கிற ஒரு குரூர எண்ணம் அவருக்குள்ள வந்திருக்கு. அதே போல இந்திராணிக்கும் தன்னுடைய ஆண் தேவையை ஏன் சித்தப்பா மூலமாக பூர்த்தி செய்யக்கூடாது அப்படிங்கிற எண்ணமும் வந்திருக்கு. இந்த எண்ணமே இவங்களுக்குள்ள சித்தப்பா மகள் என்ற உறவை தாண்டி தகாத உறவு ஏற்பட்டிருக்கு. அதன் பிறகு இவங்களுக்குள்ள நெருக்கம் ஏற்பட்டு கணவனான தேவா வீட்டில் இல்லாத சமயங்களெல்லாம் இந்திராணி தன்னுடைய சித்தப்பாவான வினோத்குமாரை வீட்டுக்கு வரவழைத்து அவரோடு உல்லாசமாக இருப்பதையே வழக்கமாக வச்சிருக்காங்க. வினோத்குமாரும் இந்திராணியோடுக்கு சித்தப்பா என்பதால அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் சந்தேகம் வரவில்லை. இதை இவங்களை ரெண்டு பேரும் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு உல்லாசமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லை, அதிக நேரம் இந்திராணி தான் சித்தப்பாவோட செல்போனில் பேசுவதையும் வழக்கமாக வச்சிருந்திருக்காங்க. வேலைக்கு சென்ற தேவா திடீரென தன்னுடைய மனைவிக்கு ஃபோன் செஞ்சாலும் கூட அது பிஸி பிஸினே வந்திருக்கு. ஏடா இது இப்போல்லாம் கொஞ்ச நாளாகவே தன்னுடைய மனைவியுடைய செல்ஃபோன் பிஸி பிஸின்னு வருது அப்படின்னு சொல்லி தேவாவுக்கும் சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. இதனால் தன்னுடைய மனைவியின் நடத்தையை அவர் ரகசியமாக கண்காணிக்கவும் ஆரம்பிச்சிருக்காரு. தன்னுடைய மனைவியுடைய செல்ஃபோனை எடுத்து பார்க்கும்போது அவ சித்தப்பாக்கு அதிக நேரம் பேசியதையும் கண்டிச்சு பார்த்துருக்காரு. இதனால் சித்தப்பாக்கு தானே பேசியிருக்கா அப்படின்னு சொல்லி ஆரம்பத்தில் அவர் பெருசாக எடுத்துக்கல. ஆனால் திரும்ப திரும்ப செக் பண்ணும்போதும் அவர் சித்தப்பாக்கே ஃபோன் பண்ணது, அதுவும் பல முறை ஃபோன் பண்ணது அவருக்கு சந்தேகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. இதனால் ஒருவேளை இவங்களுக்குள்ள ஒரு முறையற்ற உறவு இருக்குமோ அப்படிங்கிற சந்தேகம் வந்திருக்கு. காரணம், இந்திராணியுடைய அப்பாவுடைய தம்பி இல்லை வினோத்குமார், அம்மாவுடைய தங்கை தான் வினோத்குமார். அதனால் இவங்களுக்குள்ள சில சகார உறவு இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி அவருக்குள்ள லைட்டாக சந்தேகம் வந்திருக்கு. ஒரு நாள் அவர் வழக்கம் போல் வேலைக்கு செல்வதாக சொல்லிட்டு போயிருக்காரு. அந்த சமயத்தில் தான் கணவனான தேவா வேலைக்கு போயிட்டார் அப்படின்னு சொல்லி இந்திராணி வினோத்குமாரை, தன்னுடைய சித்தப்பான வினோத்குமாரை வீட்டுக்கு வழக்கம் போல் அழைச்சிருக்காங்க. அப்போ ரெண்டு பேரும் வீட்டில் தனிமையில் உல்லாசமாகவும் இருந்திருக்காங்க. அந்த சமயத்தில் எதிர்பாராத நேரத்தில் திடீரென தேவா வீட்டுக்கு வர இவங்க ரெண்டு பேரும் இருந்த கோலத்தை பார்த்து அவர் அதிர்ச்சி அடைந்திருக்காரு. அவர் வீட்டுக்கு வந்ததுமே கதவை தட்டியிருக்காரு. ஆனால் இவங்க நார்மலாக இருந்தாங்கன்னா உடனே கதவை திறந்திருப்பாங்க. ஆனால் இவங்க அந்த மாதிரி இருந்ததால் கதவை திறக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிருக்கு. கதவை பூட்டிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ளே என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்கும்போது தான் இவங்க ரெண்டு பேரும் அந்த மாதிரி இருந்திருக்காங்க அப்படிங்கிற விஷயமே அவருக்கு தெரிய வந்து அதிர்ச்சி அடைந்திருக்காரு. அதன் பிறகு சித்தப்பாவையும் தன்னுடைய மனைவியான இந்திராணியையும் அவர் கண்டிச்சிருக்காரு. அதன் பிறகு மனைவியோட செல்போனை பிடுங்கி வச்சுட்டு, இனி நீ ஃபோனே பேசக்கூடாது, சித்தப்பா இனி வீட்டுக்கும் வரக்கூடாது, நீ ஃபுட் ஆர்டர் பண்ணவும் கூடாது அப்படின்னு சொல்லி கடுமையான கண்டிஷனும் போட்டிருக்காரு. இதனால் இந்திராணிக்கு கணவன் மீது கடுமையான ஆத்திரமும் ஏற்பட்டிருக்கு. ஒரு கட்டத்தில் தன்னுடைய தகாத உறவுக்கு தன்னுடைய கணவன தேவா இடையராக இருப்பதால் அவரை கொலை செய்யணும் அப்படிங்கிற முடிவுக்கே வந்துடுறாங்க. இது குறித்து தன்னுடைய சித்தப்பா கிட்டையும் சொல்கிறாங்க. அப்போ தான் இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு மாஸ்டர் பிளான் பண்ணுறாங்க. உன்னுடைய கணவனை கொலை செஞ்சுட்டு பாடியை இங்கேயே வச்சுருந்தா நம்ம கண்டிப்பாக மாட்டிப்போம், அதனால் இவனுடைய கணவனை கொலை செஞ்சுட்டு நான் என்னுடைய சொந்த ஊரான கரூருக்கே நான் எடுத்துகிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லி சித்தப்பான வினோத்குமார் சொல்லியிருக்காரு. அதுக்கு இந்திராணியும் சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. சம்பவத்தன்று இரவு தேவா வந்து தூங்கி கொண்டிருந்திருக்காரு. அப்போ இந்திராணி வினோத்குமாரை அழைச்சிருக்காரு. வினோத்குமார் தன்னுடைய கரூரை சேர்ந்த சில நண்பர்களோட தனியார் ஆம்புலன்ஸில் வந்திருக்காரு. அப்போ தூங்கி கொண்டிருந்த தேவாவை சரமாரியாக அடித்து அவரை கழுத்தை அறுத்து அவரை கொலை செஞ்சு அந்த தனியார் ஆம்புலன்ஸில் எடுத்துட்டு கரூருக்கு போய் அங்கே இருந்த ஒரு ரயில்வே தண்டவாளத்தில் அவருடைய உடலை வீசிட்டு எதுவுமே தெரியாத போல போயிருக்காங்க. அதே போல் சம்பவத்தன்று இந்திராணியும் வந்து அவங்க வீட்டை பூட்டாமல் அப்படியே அவங்க அம்மா வீட்டுக்கு, மதுரையில் இருக்கக்கூடிய அவங்க அம்மா வீட்டுக்கும் போயிருக்காங்க. அதன் பிறகு எதுவுமே நடக்காத மாதிரி இருந்திருக்காங்க. ஆனால் அதன் பிறகு தான் அவங்களுடைய அம்மா, அதாவது தேவாவுடைய அம்மா தன்னுடைய மகனை காணலை அப்படின்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு என்னுடைய மகனை காணலை அப்படின்னு சொல்லி தாயாரான சுசிலா கிணத்துக்கடவு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு புகாரும் கொடுக்குறாங்க. போலீஸாரும் வழக்கு பதிவு செய்து தேவாவை தேடக்கூடிய பணியில் ஈடுபடுறாங்க. அப்போது வீட்டுக்கு வரும்போது வீட்டில் வந்து இந்திராணி இருந்திருக்காங்க. அப்போ இந்திராணி கிட்ட வந்து கேட்குறாங்க, உங்களுடைய கணவன் எங்கே, என்ன ஏது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ இந்திராணி வந்து சம்பவத்தன்று என்னுடைய கணவனும் எனக்கும் சண்டை வந்துச்சு, அதனால் நான் வந்து அவரோட சண்டை போட்டுட்டு என்னுடைய அம்மா வீட்டுக்கு போயிட்டேன், அதனால் அவர் எங்கே போனார்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா எங்கே போனாலும் உன் கணவனுக்கு தெரியாதுன்னு சொல்கிறியா? ஆமாம் சார், எனக்கு தெரியாது, நான் சண்டை போட்டுட்டு என் அம்மா வீட்டுக்கு போயிட்டேன், எங்களுக்குள்ளே கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், கருத்து வேறுபாடு ஏற்பட்டுச்சு, அதனால் நான் கோச்சிக்கிட்டு போயிட்டேன். அதுக்கப்புறம் நான் திரும்ப வரும்போது அவர் வீட்டில் இல்லை, சரி அவர் வேலைக்கு தான் போயிட்டாரோ அப்படின்னு நினச்சி தான் இருக்கேன், ஆனால் அவர் 2 நாளாக வீட்டு வரவே இல்லை, அதனால் கோச்சிக்கிட்டு எங்கேயா போயிட்டாரு போல அப்படின்னு சொல்லி ரொம்ப கேஷுவலாகவே சொல்லியிருக்காங்க.
இதனால் போலீஸாருக்கு இந்திராணி மீதே வந்து கொஞ்சம் லைட்டாக டவுட் வருது. அதனால் அந்த வீட்டுக்கு பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த சில சிசிடிவி காட்சிகளெல்லாம் கைப்பற்றி போலீஸார் ஆய்வும் செய்கிறாங்க. இந்திராணி நானும் கணவனோட என்னைக்கு சண்டை போட்டு நான் ஊருக்கு போனேன்னு சொன்னாங்களோ அந்த டேட்டில் பர்டிகுலராக அந்த டேட்டில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி போலீஸார் வந்து தீவிரமான ஆய்வு செய்யும் போது தான் ஒரு தனியார் ஆம்புலன்ஸ் அங்கே வரதை போலீஸார் கண்டுபிடிக்கிறாங்க. அதன் பிறகு போலீஸார் இந்த தனியார் ஆம்புலன்ஸுடைய உரிமையாளர்கிட்ட விசாரணை செய்யணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த நேரத்தில் இரவு நேரத்தில் இந்த தனியார் ஆம்புலன்ஸ் இங்கே ஏன் வரணும், இது யார் வந்து புக் பண்ணி வர வச்சாங்க, இந்த ஆம்புலன்ஸை யார் வர வச்சாங்க அப்படின்னு சொல்லி இந்திராணியுடைய அக்கம் பக்கத்து வீடுகள் எல்லாம் போலீஸார் விசாரணை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இந்த விஷயமானது இந்திராணிக்கு தெரிய வருது. இது அவங்களுக்கு பெரிய அதிர்ச்சியை கொடுக்குது. போலீஸார் கண்டுபிடிக்க மாட்டாங்கன்னு நினைச்சோமே, அவங்க இந்த ஆம்புலன்ஸை பற்றி இப்போ விசாரணை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்களே, அப்போ கண்டிப்பாக நாமளும் மாட்டிப்போம் அப்படின்னு சொல்லி இந்திராணி முடிவு பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா அவங்க மறுநாளே போய் போலீஸ் ஸ்டேஷனில் போய் சரண்டும் வராங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கரூருக்கு கொண்டு போய் அவருடைய உடலை வந்து ரயில்வே தண்டவாளத்தில் போட்டாங்கல்ல, அந்த சமயத்தில் அங்கே காலையில் இளைஞர்கள் சில பேர் அந்த ரயில்வே தண்டவாளத்தில் நடந்து போகும்போது வினோத் தேவாவுடைய பாடியை பார்த்துருக்காங்க. அவங்க உடனடியாக இது குறித்து போலீஸாருக்கு தகவல் தெரிவிக்க போலீஸாரும் வந்து ட்ரெயின் மோதி தான் இறந்துட்டாரு அப்படின்னு நினச்சி அவருடைய உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருந்திருக்காங்க. ஆனால் இந்திராணி போய் போலீஸ் ஸ்டேஷனில் சரண்டர் ஆகி எதுக்காக வந்து என்னுடைய கணவனை கொலை செஞ்சேன், என்னுடைய சித்தப்பாவுக்கும் எனக்கும் வந்து எப்படி தகாத உறவு ஏற்பட்டுச்சு, எப்படி நாங்கள் கொலை பண்ணோம், இந்த ஆம்புலன்ஸ் ஏன் வந்துச்சு அப்படிங்கிற எல்லா விவரத்தையும் போலீஸார்கிட்ட வந்து வாக்குமூலமாக கொடுத்துட்டாங்க. அதன் பிறகு அவங்க கொடுத்த அந்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் தேவாவுடைய அம்மாவான சுசிலாவை அழைச்சிக்கிட்டு போலீஸார் கரூருக்கு போயிருக்காங்க. அங்கு ஆஸ்பத்திரியில் இருந்த தேவாவுடைய உடலை காட்டும்போது சுசிலா பார்த்து இது என்னுடைய மகன் தான் அப்படின்னு சொல்லி கதறி அழுதிருக்காங்க. அதன் பிறகு அது தேவா தான் அப்படிங்கிறத உறுதி செய்த போலீஸார் காணாமல் போன வழக்கை கொலை வழக்காக மாற்றி வினோத்குமாரையும் கைது செய்ய போலீசார் தீவிரமான முயற்சியிலும் ஈடுபட்டிருக்காங்க. மேலும் தலைமறைவாக இருக்கக்கூடிய வினோத்குமாருடைய நண்பர்களையும் போலீசார் தற்போது தனிப்படைகள் அமைத்து வலைவீசி தேடிட்டும் வராங்க. இந்த சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு. கைதான இந்திராணியை கொலை நடந்த தாமரக்குளத்துக்கே அழைத்து சென்று விசாரணை நடத்தியிருக்காங்க. மேலும் இந்திராணி கணவரை கொன்றது குறித்து போலீசார்கிட்டேயே நடித்தும் காட்டியிருக்காங்க. தற்போது தலைமறைவாக இருக்கக்கூடிய அவருடைய சித்தப்பாவான வினோத்குமார் உள்ளிட்டோரை போலீசார் தீவிரமாக தேடி வராங்க. கள்ளக்காதல் விவகாரத்தில் மனைவி தன்னுடைய கணவனையே கொலை செய்த இந்த சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு.